சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாள் இல்லை சிவனுடைய விரதங்களிலே அது உன்னதமாக போற்றப்படுவது இந்த மகா சிவராத்திரி இந்த மகா சிவராத்திரியிலே இந்த நான்கு யாமங்களும் கண் வேண்டும் முடியாதவர்கள் இரண்டாம் ஜாமம் லிங்கோர்பவ காலம் வரையிலே கண் வேண்டும் கண் இந்த அந்த பலன் கிடைக்கும் இந்த இரண்டாம் ஜாமம் என்பது லிங்கோர்பவ காலமாக போற்றப்படுவது ராத்ரோ ஜாமத்வயா தர்வயா மகா இசையகா தத்தாத்ரோ என்று போற்றப்படுவது அதே போல மாசி மாதத்தில் மதிக்கலை குறைந்த தேயும் ஆசி பண்ணாங்க பக்கத்து அரை இருள் யாமம் தண்ணில் தேசினார் சோதி சுடற் தோன்றினான் காசிரான் முதல் நம் பெருமான் தன் உறு காட்டி நின்றான் இறைவன் இந்த மாசி மாதத்து அபரபட்சத்து சதுர்த்த செயலே ஜோதி வடிவமாக தன் உருவை காட்டி நின்றான் என்று போற்றப்படுவது பிரம்ம விஷ்ணுக்களுக்கிடையே நாம் தான் பெரியவர் நாம் தான் பெரியவர் என்ற இருமாப்பு பொழுது இருவருடைய ஆணவத்தையும் அடக்குவதற்காக ஒரு அசரீதி வாக்கு கேட்கிறது இருவருக்கு நடுவில் ஒரு ஜோதி பிளம்பு தோன்றுகிறது அப்பொழுது அந்த அசரீதி வாக்கு இந்த ஜோதியினுடைய முடியையோ அல்லது அடியோ யார் முதலில் கண்டு வருகிறீர்களோ அவர்கள் தான் பெரியவர்கள் என்று அந்த நேரத்திலே பிரம்மதேவர் அன்னப்பட்சி வடிவம் எடுத்து முடியை காண்பதற்கு ஆகாயத்தை நோக்கி பறந்து செல்லுகிறார் கல்விக்கு அதிபதியாகிய சரஸ்வதியினுடைய கணவன் பிரம்மதேவர் எனவே இந்த அறிவு எப்பொழுதும் மேல் நோக்கி தேடலே போகும் மேலே சென்று கொண்டிருக்கிறது அதிலுமே இந்த அன்னப்பட்சி வடிவம் எடுக்கிறார் இந்த பட்சிகளுக்குள்ளே அன்னமானது புத்தி கூர்மை நிறைந்தது பாலிலே தண்ணீரை கலந்து சேர்த்து கொடுத்தாலும் தண்ணீரை விலத்தி பாலை மட்டும் அருந்தக்கூடிய ஒரு கூர்மையான புத்தி கொண்டது இந்த அன்னம் அன்னப்பட்சி பட்சி வடிவமடைத்தி மேலே செல்லுகின்றார் மகாவிஷ்ணுவோ செல்வத்துக்கு அதிபதியாகிய மகாலட்சுமியினுடைய கணவர் எனவே செல்வம் எப்பொழுதும் பூமிக்கு கீழே தான் தானியங்கள் ரத்தினங்கள் இவையெல்லாம் புதையல்கள் முதல் கொண்டு அனைத்தையும் பூமியை தோண்டி எடுப்பது எனவே இந்த வராக அவதாரம் ஸ்வேத வராகம் என்கின்ற வெள்ளை நிற தன்றி வடிவம் எடுத்து மகாவிஷ்ணு பூமியை தோண்டி அடியை காண செல்லுகின்ற ஆயிரம் ஆண்டுகள் சென்றும் இருவராலும் காண முடியவில்லை என்ற நினைப்பிலே இந்த இறைவன் ஜோதி வடிவமாக நின்ற காலம் இந்த லிங்கோர்பவ காலம் என்று போற்றப்படுகின்றது இது இரண்டாம் ஜாம பூஜை என்பதனை நாம் மனதிலே நிறுத்தி இறையுளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபுடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்கிறோம் ஓம் சிவாய